Welcome to Mano Tech. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, moto G34 உடைய unboxing வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். இந்த வீடியோடைய லிங்க் வந்து சேனல் நேமுக்கு கீழே கொடுத்துருக்கேன், டச் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நாம இந்த மொபைலோடைய ஃபியூச்சர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத வாங்க இப்போ பார்த்துடலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த மொபைலில் வந்துட்டு இந்த G34ன்ற மொபைலில் இது நம்ம வாங்கின ரேட் வந்து கம்மியான ரேட்டு தான், 11,000 ரூபாய் தான் இந்த மொபைலோட ரேட்டு. ஆனால் இந்த மொபைல் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம மிரர் டிஸ்பிளே பண்ணி பார்த்துடலாம். டிவியில் கனெக்ட் பண்ணி அது எப்படி டிவியில் கனெக்ட் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்ட் பண்ண. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ஸ்மார்ட் டிவியில் கடைசியாக வந்துட்டு நமக்கு இங்கே மிரர் கேஸ்ட்ன்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணிப்போம். கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே மைக்ரோ கேஸ்ட்னு சொல்லிட்டு வந்துருச்சுங்களா. இப்போ நம்ம மொபைலில் வந்துட்டு நம்ம மொபைலையும் மிரர் ஸ்க்ரீன் மிரர் வந்துட்டு ஆன் பண்ணிப்போம்.
மேலே மேலே.
இங்கே இருக்குது பாருங்கள், ஸ்க்ரீன் கேஸ்ட் ஆஃப்னு இருக்குங்களா. இதை நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா பண்ணிப்போம். ஆன் பண்ணியும் செட்டிங்ஸ் காமிக்குதுங்களா. இந்த செட்டிங்ஸ் இப்படி உள்ளே கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓப்பன் moto கனெக்ட்னு இருக்குது பாருங்கள். இந்த ஓப்பன் moto கனெக்ட் வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே சர்ச் பண்ணோம். இதை சர்ச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஆண்ட்ராய்டு டிவி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டிவிலையும் வந்துட்டு நமக்கு லோட் ஆகிட்டு இருக்கோம். டிவிலையும் லோட் ஆகிட்டு இருக்கோம். இங்கேயும் வந்துட்டு நம்ம மொபைல்லையும் வந்து இது தேடிக்கிட்டு இருக்கோம். இங்கே தேடி இந்த இடத்துல முடிஞ்சதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு டிவின்னு வரும். இப்போ இங்கே வந்துருச்சு பாருங்கள் ஆண்ட்ராய்டு டிவின்னு சொல்லிட்டு. இதை நம்ம கிளிக் பண்ணிப்போம். இப்போ கனெக்டிங்னு கேட்குதுங்களா. இப்போ கனெக்ட் ஆகிடும் டிவிக்கும் மொபைலுக்கும். இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு பாருங்கள். கனெக்ட் ஆனதுமே வந்துட்டு இந்த மாதிரி தான் வரும். moto மொபைலில் மட்டும் இந்த மாதிரி தான் காமிக்குது. இங்கே கீழே இருக்கு பாருங்கள், இதுதான் வந்துட்டு மிரர் டிஸ்பிளே. இதுதான் நம்ம வழக்கமாக எல்லா மொபைல்லையும் ஸ்மார்ட் ஃபோன்லேயும் நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுறது. பட் ஆனால் வந்துட்டு இந்த moto மொபைலில் எக்ஸ்ட்ரா 4 ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்றது பாருங்கள். இப்போ மொபைலில் இது காட்டுதுங்களா, டிவிலையும் காட்டுது பாருங்கள். அதே போல் டிவிலையும் வந்துட்டு இங்கே மொபைல் டெஸ்க்டாப்னு இருக்குது, டிவின்னு இருக்குது, வீடியோ சேட்னு இருக்குது, கேம்னு இருக்குது. இங்கே ஃபைனலாக மிரர் டிஸ்பிளேன்றது. மிரர் டிஸ்பிளேன்றது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு நார்மலாக ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் தான் நினைக்கிறேன். தெரியாதவங்க வந்துட்டு அதையும் இப்போ கனெக்ட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். அதே போல் ஸ்பெஷலாக மோட்டோட சிம்பிளும் இங்கே காட்டியிருக்காங்க பாருங்கள். இது ரொம்பவே ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. இது டிவிலையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இதில் பயங்கரமான ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது. அது ஒவ்வொன்றா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம இப்போ மிரர் டிஸ்பிளே பார்த்துடலாம். இப்போ நான் மொபைலில் வந்துட்டு இங்கே மிரர் டிஸ்பிளே கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்தாச்சுங்களா. இப்போது டிவியில் எப்படி காமிக்குதுன்னு பாருங்கள். மிரர் டிஸ்பிளே வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மொபைல் அக்சஸ் பண்ணுறதும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டிவிலையும் வந்துட்டு அக்சஸ் ஆகும். இப்போ நம்ம மிரர் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்துட்டு நம்ம இப்போ இந்த மாதிரி பார்த்துக்கலாம். இதில் இந்த மிரர் டிஸ்பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோஸை கிளிக் பண்ணி கூட நம்ம வந்துட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாட்டோ இல்லை ஒரு படமோ பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம கிளிக் பண்ணி அதை நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மொபைலிருந்து மிரர் டிஸ்பிளே கனெக்ட் பண்ணி நம்ம டிவியில் பார்த்துக்கலாம் பெருசாக. இதனால வந்துட்டு நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மொபைலை பார்க்குறத விட டிவியில் பார்க்குறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக தெரியும். அதனால தான் இந்த மிரர் டிஸ்பிளே நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன். இப்போ மிரர் டிஸ்பிளே வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த moto மொபைலில் இன்னும் 4 ஃபீச்சர்ஸ் இருக்குங்க இல்லையா, அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் மிரர் டிஸ்பிளேவை பற்றி பார்த்தாச்சு. மிரர் டிஸ்பிளே வந்துட்டு நம்ம எப்படியெல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போ நாம் மீதி இருக்கிற இந்த 4 ஆப்ஷன்ஸ் என்னென்னன்றதை ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மொபைல் டெஸ்க்டாப் இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணிப்போம். இதை கிளிக் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். மொபைல் டெஸ்க்டாப் வந்து கிளிக் பண்ணிட்டேன். இப்போ கிளிக் பண்ணதுமே வந்துட்டு மொபைல்லையும் இந்த மாதிரி காமிக்கும். 4 ரவுண்ட் ஷேப்பில் இந்த பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது ஸ்லைட் அப், இது கீழே மேலே இந்த லெஃப்ட்டு ரைட்டு இது ரெண்டுமே இருக்குது. இதில் 4மே இருக்குது. இதில் இது வந்து சென்டர் பட்டன். இது இந்த சென்டர் பட்டனும் வந்துட்டு நமக்கு மூவபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை இதுலேயே வந்துட்டு நமக்கு டெஸ்க்டாப்பில் எப்படி நம்ம மவுஸ் யூஸ் பண்ணுவோமோ அந்த ஆப்ஷன் இங்கே மேலே இருக்குது பாருங்கள். இந்த மவுஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டிவியில் பாருங்கள், இங்கே அம்புக்குறி காட்டுதுங்களா. இப்போ நமக்கு வந்து இந்த மொபைல் தான் வந்து மவுஸ். இந்த மவுஸ் வந்து நம்ம எங்கெல்லாம் மூவ் பண்ணுறோமோ, எப்படி நம்ம நார்மலாக ஒரு கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறோமோ அதே போல் தான் இதுவும் இருக்கும். இந்த பேடில் வந்துட்டு நம்ம எங்கே டச் பண்ணுறோமோ அந்த இடம் நமக்கு கிளிக் ஆகும். இப்போ இதை பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இங்கே இருக்கிற இந்த ப்ளே ஸ்டோரை வந்து நான் இங்கே டச் பண்ணுறேன். டச் பண்ணதுமே வந்து நமக்கு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. அதே போல் பெருசு பண்ணணுன்னாலும் வந்துட்டு அந்த அம்புக்குறியான போயிட்டு நம்ம இப்படி பெருசு பண்ணி இங்கே டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பெருசாகிடும். இப்போ பாருங்க, டச் பண்ணிட்டேன், இப்போ பெருசாகிடுச்சிங்களா. இப்போ நம்ம ஒரு கம்ப்யூட்டரில் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது போல் நம்ம டிவியை கம்ப்யூட்டராக மாற்றிக்கலாம். அந்த மாதிரி இந்த மொபைலை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இதில் பண்ணிக்கலாம். இதில் நம்ம மொபைல்ஸ் ஆப் எதெல்லாம் இறக்கணுன்னாலும் இறக்கிக்கலாம், எதனா கேம்ஸ் விளையாடினாலும் விளையாடிக்கலாம். இதில் நம்ம கம்ப்யூட்டர் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது போல் தான் இதையும் வந்து கொடுத்துருக்காங்க, மொபைல் டெஸ்க்டாப்னு சொல்லிட்டு. இதை நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணி கம்ப்யூட்டர் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது போல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் ஆப்ஷனை பார்த்துருவோம் வாங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு நம்ம போகிறதுக்கு இங்கே 4 கட்டம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கட்டத்தை கிளிக் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு திரும்பவும் இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து டிவின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிப்போம். டிவின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுமே வந்துட்டு அங்கே டிவின்ற மோடு வந்து வந்துடும். அங்கே பாருங்கள், Motorola TV choice on app below to start வாட்சிங்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இங்கே நம்ம கீழே இங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நம்ம கிளிக் பண்ணி நமக்கு வேணுன்ற வீடியோஸ் இதெல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பிளே இட்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிப்போம்.
கிளிக் பண்ணதுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதில் இருக்கிற வீடியோஸு இதெல்லாத்தையும் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதே போல் மியூசிக் ஏதாவது இருந்தாலும் நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளே இட்ன்ற ஆப்பில் வந்துட்டு கூகுள் டிவியும் இருக்குது. அது கூகுள் டிவி யூஸ் பண்ணுறவங்களும் அதை அந்த ஆப்பை கிளிக் பண்ணி மூவிஸும் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம இப்போ தேர்ட் ஆப்ஷனை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம திரும்பவும் மூணாவது ஆப்ஷன் எப்படி பார்க்கணும் அப்படின்னா வந்துட்டு இங்கே மொபைலே வந்துட்டு கீழே இருக்கிற அதே இந்த நாலு கட்டமாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த நாலு கட்டத்தை நம்ம தொட்டோம் அப்படின்னா வந்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி வந்துடும். இதில் இந்த வீடியோ சேட்டுன்னு இருக்கு பாருங்கள். இந்த வீடியோ சேட்னு என்னென்னு கேட்குறீங்களா? அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ சேட்டுன்றதை கிளிக் பண்ணதுமே வந்துட்டு நமக்கு வீடியோ சேட் பண்ணுறதுக்காக வாட்ஸ்அப் வந்து இதில் ஓப்பன் ஆகிருக்கு. இதை வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வீடியோ கால் இதெல்லாமே பேசிக்கலாம். இப்போ நம்ம இந்த வாட்ஸ்அப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணதுமே வந்துட்டு நமக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் யாருக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கால் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் இங்கே இருக்கிற இந்த ஸ்லைடு பட்டனை வச்சு நான் மேலே யாருக்கு கால் பண்ணலாம் அப்படின்றத வந்து இங்கே செலக்ட் பண்ணுற பாருங்க. வாட்ஸ்அப்பில் இங்கே நாம் நார்மலாக வீடியோ கால் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே போல் இந்த வீடியோ காலை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணதுமே இங்கே வந்துட்டு கால்னு காட்டுது பாருங்கள். இதையும் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோம்னா நமக்கு வீடியோ கால் வந்துட்டு வரும். இதை பாருங்க, தெரியுது பாருங்க. அட்டன் பண்ணுற பாருங்க, கனெக்ட் ஆயிடுச்சுங்களா? இப்போ நம்ம வீடியோ கால் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. நாம சிங்கிளாக பேசும்போது ஓகே, நம்ம மொபைலில் பேசிக்கலாம். ஒரு ஃபேமிலியோட வீடியோ கால் பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி பேசிக்கலாம். இந்த ஃபியூச்சர்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் நம்ம நாலாவது ஆப்ஷன் பார்த்துடலாம் வாங்க. வீடியோ காலை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ திரும்பவும் அந்த ஆப்ஷனுக்கு போகலாம். இப்போ நாலாவது ஆப்ஷனுக்கு வந்துட்டு நம்ம கேம்ஸை வந்து பார்த்துடலாம், எப்படி கேம்ஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றத. இப்போ கேம்ஸ்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டோம். இங்கே கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கிரி பேர்ட் கேமும் கார் கேம்ஸும் இருக்குது. இந்த ரெண்டு கேம்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம மொபைலில் இருக்கிற கேம்ஸ் இது. நம்ம கேம் வேணும்னாலும் வந்துட்டு அடிஷ்னலாக வந்துட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இங்கே குரோம்ன்ற இந்த ஆப்பை வந்து நம்ம கிளிக் பண்ணி இதில் கூட நம்ம கேம்ஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் வேணும்னா. இல்லை ப்ளே ஸ்டோரில் கூட போய் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கேம்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி விளையாடிக்கலாம். இதை நம்ம வீடியோ கேம்ஸ் வந்து தனியாக வாங்கி தான் விளையாடணும் இல்லை, இந்த மாதிரி moto mobile இந்த ஆப்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இதில் இந்த மவுஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி விளையாடிக்கலாம். இதில் இல்லை நம்ம மவுஸ் வேண்டாம் அப்படின்னாக்கா இந்த பட்டனையும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதையும் வச்சு நம்ம விளையாடிக்கலாம். இங்கே பாருங்கள், ஓப்பன் ஆகிறது காமிக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். moto mobile வந்துட்டு 12,000 பட்ஜெட்டுக்கு இத்தனை ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபியூச்சர்ஸ் கொடுத்ததுக்கு இந்த 12,000 பட்ஜெட்டுக்கு ஒர்த்தா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் வந்து ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த moto மொபைலோடைய G34 இந்த மொபைலோடைய ஆப்ஷன்ஸ் இல்லை ஃபியூச்சர்ஸ் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஃபியூச்சர்ஸை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.